சவுத் இந்தியன் பேங்க் கேள்விப்பட்டிருப்பீங்க. சவுத் இந்தியன் பேங்க்ல ஒரு சீனியர் எம்ப்ளாயி கிட்டத்தட்ட 28 கோடி ரூபாய் பணத்தை வந்து சட்டத்துக்கு புறம்பாக தனக்கும் தன்னுடைய குடும்பத்தினருக்கும் அதாவது கையகப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழும்புது. இதில் அந்த பேங்க் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு முதற்கட்ட விசாரணை நடத்துகிறாங்க. அந்த விசாரணைக்கு பிறகு பேங்க்கே இந்த சீனியர் எம்ப்ளாயி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதில் அவர் என்ன பேங்க்குக்கு சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, டிசம்பர் 3, 2023க்கு என் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு நான் வந்து சில பணத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட கஸ்டமருக்கு, அதாவது ஒரு அந்த கஸ்டமருக்கு சில கம்பெனி இருக்கு போல, அந்த கம்பெனிக்கு அனுப்பணும்னு நிர்பந்திக்கப்பட்டேன். உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக நான் அதை செய்தேன் அப்படின்னு அவர் சொன்னதாக குறிப்பிடுறாங்க. ஸோ இதை தொடர்ந்து அந்த கம்பெனியில் விசாரிக்கும் போது அந்த பணம் வந்து எங்களோட பணம், அந்த பணத்தையே அவர் எடுத்துகிட்டு போயிட்டாரு அப்படின்னு அவங்க சொன்னதா பேங்க் தரப்பில் சொன்னதா செய்திகளில் குறிப்பிட்றாங்க. ஸோ இப்போது இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இவரும் சந்தேகத்திற்கு இடமான இவருடைய குடும்பத்தினர் யாரும் இந்தியாவிலே இல்லை, அவர்கள் வேறு நாட்டில் இருக்காங்க. ஸோ அவர்களை கைது பண்ணுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி செய்தித்தாள்களில் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 28 கோடி இதில் சம்மந்தப்பட்டிருப்பதாக தகவல்.